பயந்து பெய்த மழையில் என்று ஒரு ஒரு கட்சி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று கம்பீரமாக பெயர் வைத்துக் கொண்டால் போதுமா என்று கேட்டா உன் அப்பம் பேரும் உன் தாத்தா பேரும் உனக்கு ஞாபகம் இல்லைன்னா அப்பா அக்கா இருக்கிறது கேட்டு கேட்டு வந்து நீ சொல்லு நாங்க வாங்க சொன்னோம் எங்களுக்கு அட்ரஸ் இருக்கு அப்பாவை சொன்னா இந்த நாட்டை நத்து நிக்க வச்ச தாத்த இங்க கலைஞர் பேர்றா

எங்களை ஓச்சிருவேன்னு சொன்னா அவங்களுக்கு சாவு சீக்கிரம்னு அர்த்தம் தான் எங்களை பேசாம இருந்தா அவன் வாழ்வான் எங்களை எப்ப போச்ச வேணும் அப்ப சீக்கிரம் சாவு போடணும் எங்க தாத்தா கலைஞரை கூட ஒருத்தன் சொன்னான் உடம்பு சரியில்ல இருந்தாலும் சிக்கா உங்க தாத்தா சுத்திட்டாரி எல்லா சமாதியும் கட்டிட்டேன் கொஞ்சம் வெயிட் பண்ணு ஒரு பெரிய சமாதி கட்ட வேண்டியது கட்டிட்டு தான் போவாருன்னா என் தாத்தா ஒருத்தனு பேசா கரெக்டா கட்டிட்டு தானே போறாரு

என்னை எட்டு மாதங்கள் பேசாமல் வைத்த இயக்கம் இந்த இயக்கம் எதற்காக அடுத்தவனை பேசிவிட்டேன் எங்கள் அப்பனையும் தாக்கலையும் ஒருவன் விமர்சிக்கிறான் என்றால் அது எல்லையோடு விமர்சிப்பதற்கு நான் என்ன அறிவாளியா நான் என்ன கவிஞனா நான் புலவனா இல்லை நான் ஒரு பான கானா பாட்டுக்காரன் ஆனால் ஐயா கலைஞரால் வாழ்பவன் எங்கள் அண்ணன் தளபதியை தேசிப்பவன் எங்கள் அண்ணன் புதையநிதிக்கு உயிரை கொடுக்கவும் தயங்காதவன் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்பதனால் அரண்மனை நாயே அடக்கடா வாயே என்று சொல்கிறேன் வேற எதுவும் சொல்ல முடியாது அப்படிப்பட்டவர்கள் இந்த நாட்டில் ஆளுகிறார்கள் ஆகவே உங்களை கேட்பதெல்லாம் உங்களிடம் கேட்பதெல்லாம் டாக்டர் சீட்டு எங்கள் குடும்பத்தில் யாருன்னா ஐயா குடும்பத்தில் யாருன்னா டாக்டர் ஆனாண்ணா உங்களுக்கு தானே போராடுறோம் நீட் தேர்வு உயிரை கொடுக்குறோம் மோடி கிட்ட எடுக்கிறோமா நாங்க ஒத்துக்கிட்டா பத்தாயிரம் கோடி தர்றோம்ண்ணா அப்போதான் நான் சொன்ன ஆர்ப்பாட்டத்தில் ஒருத்தருக்கு பசிக்குது மூணு வேலை சாப்பிடல அதுக்காக நான் பிரியாணி வாங்கி கொடுக்குறேன் அதை கங்கூசில் உட்காந்து சாப்பிடணும் சாப்பிடுவோமாம்மா அப்படி கதை தான் இப்போ மோடி பண்ணிட்டு இருக்கிறான் அதனால மோடி ஜி கேடி ஜி எல்லாம் இங்கே பானோம் நீங்க வரவெல்லாம் வாங்க மக்களுக்கு எதனா பண்ணுங்க சம்பாரிச்சு கொடி கொடியா வச்சிருக்கீங்க பாவி கொஞ்சம் அவுத்து விடுங்கடா உன் கூட போட்டோ எடுக்க பாவி பேச்சு பேசுறிய போட்டோ எடுக்க போனா விஜய் கூட செக் பண்றானா போன் இருக்குதான் போன் எடுத்து போனா குடுங்கி வச்சுக்கிறான் உனக்கு எதுக்கு அதுவரை நான் மாநாடு முதல் பொதுக்குழு வரை என்னை தடுக்கிறார் தட்டான் ரோட சொல்லிட்டு போயேன் நீ போய் தானே தலைவர்கள் செத்தா வீட்டுல போட்டா எடுத்துட்டுமா முத்துராமலிங்க பிறந்த நாள் இருந்த எல்லா கட்சிக்காரனும் போய் மாலை போட்டானா இல்லையா மதுரையில இருந்தவன் மதுரைக்கு போனான் சென்னையில இருந்தவன் சென்னைக்கு போட்டாங்களா இல்லையம் சொல்லி போய் போட்டாங்களா இல்ல போய் போடுற தலைமை

நாங்கள் தயார் பண்ணிட்டு இருக்கிறோம் மற்ற கட்சிக்காரெல்லாம் பொம்பளை கூப்பிட்டு தயார் பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்கள் கட்சிக்கு அடுத்த தலைமுறையை தயார் பண்ணிட்டு இருக்கிறோம் அதனால எங்களிடம் கொஞ்சம் பாச்சா பலிக்காது நான் சொல்ல விரும்புவது வாக்கு கேட்டு எவனாவது வந்தான் இந்த மயிலாப்பூர் பகுதியில் இந்த பாஷா கார்டன் பகுதியில் முப்பதாம் தேதி வீட்டை விட்டு கிளம்பியவன் வரை மனைவி குழந்தைகளை பேரன் பேச்சி நான் பார்த்திருந்தேன் எனக்கு என்ன அக்கறை என்று கேட்டுக்கிறீர்களா நான் பிறந்தேன் படித்து டாக்டர் அதற்காக பகல் இரவில் வேலை செய்து பகலில் படித்தேன் என் கை கால்களை எழுந்திரே தவிர என்னால் முதலமைச்சரான எனக்கு ரெண்டு பெண் குழந்தை பிறந்தது இரண்டையும் இரண்டு இரண்டு டிகிரி படிக்க வைத்து நல்லாக வாழ வைத்திருக்கிறேன் அதற்கு எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர் காரணம் ஆகவே இந்த நாடும் நாட்டு மக்களும் எதிர்கால சந்ததி உங்களுக்கு பிறக்கின்ற பிள்ளைகள் பேர பிள்ளைகள் நன்றாக வாழ வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எவனாலும் முடியாது எப்படி சீமான கட்சியார யார காலி பண்ண நம்மளை காலி பண்ண சீமான கொண்டு அவன் பார்த்தா நேற்று முடிச்சான் க்ளோஸ் பண்றான் கேட்டா சொல்றான் வந்தா கர்ப்பமாக கலைச்ச போயிட்டான் இது ஒரு ஆம்பளை கட்சி இப்ப அவனால முடியலன்னு சொல்லி விஜய தூண்டி விடுறான் நான் விஜய் வந்து பணக்காரன் பிரச்சனை இல்லை அவனை நம்பி போகின்ற இளைஞர்கள் இளைஞர்கள் இந்த பகுதியில் இருந்தான் உங்கள் காதை தீட்டி விட்டுக்கொண்டு என்னை கேளுங்கள் தயவு செய்து உங்கள் காலில் விழுவதற்கு எனக்கு வெக்கம் இல்லை வேதனை இல்லை உங்களிடம் எனக்கு வழக்கம் ரொம்ப இல்லை ஏதோ ஒரு மாயையில் ஒரு பின்னால் போய் இருந்தான் அவன் ரெண்டு படத்தை ரெடியா வச்சிருக்க இப்ப இருபத்தஞ்சு லாஸ்ட்ல ஒரு படம் வரும் இருபத்தாறு தேர்தல் வரும்போது ஒரு படம் வரும் இதுல சுட்டுக்குனாருனா காலை தூக்கி நேரம் அங்கே போயிடுவாரு நீ நடு ரோட்டில் நின்று லாரியில் அடிப்பட்டு சுத்திருக்கிறேன் அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ சீமா இப்ப நல்லா வாழ்கிறாரா இல்லையா பாரின் காரா வச்சுக்கிறாரா இல்லையா அந்த கட்சியில பிடிச்ச காரன் ஆகிட்டானா இல்லையா நினைக்கிறானா இது எப்படின்னு சொன்னா ஒரு கேஸ் சம்பந்தமா வீடு கேஸ் சம்பந்தமா வீட்டு ஓனர் கார்ல போய் வக்கீல பாத்திரானா பேசு நடக்க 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 வக்கீல் காராயினா வீட்டுக்காரன் சைக்கிளில் போனான் பாரு அந்த மாதிரி கதையாக விஜய் விஜயரசிகர்கள் ரோட்டில் நின்றாரு மோடி ஒரு சிட்டிக்கு போட்டால் இன்கம் டேக்ஸ் அமைச்சா பயந்து உள்ளே ஓடி போய் ஒன்றிக்குவாங்க அதுக்கு ஒரே உதாரணம் தலைவான ஒரு படம் வந்து இல்லையா வந்துதான் இல்லையாம்மா இப்போ ஆம்பளையா வீரனாக பேசுறிய நீ விட மாட்டியா படத்தை நான் அப்படியே தான் வெளியே விடுவேன் நீயா நான் நான் பார்க்கலான்னு அப்போ சொல்லியிருந்தேன் நீ ஆம்பளை கொடநாட்டுக்கு போய் குளிரில் எல்லாம் சுருங்கி போக அப்பனும் அவனும் கேட்ட கொச்சு அப்படிங்களா உங்களுக்கு மான வெக்கைனா இருக்குதா அதனால் இளைஞர்களை தவறாக வழி நடத்தாதீர்கள் இந்த நாட்டின் இளைஞர்கள் வேகமானவர்கள் அதோடு விவேகமானவர்கள் அவர்களை விவேகம் உள்ளவர்களாக மாற்றியதே திமுகவின் போராட்டத்தால் தான் ஆகவே வருங்காலத்தில் உங்களை வாட வைத்ததற்கு ஒரு இயக்கம் இருக்கிறது என்று நம்பி எங்களுக்கு வாக்களித்தால் உங்கள் காலுக்கு சிறப்பாக உடைப்போம் வெல்வோம் எரநூறு படைப்போம் வரலாறு தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் வாய்ப்புக்கு நன்றி வெள்ளம்